श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் நாற்பத்தி அஞ்சு. சகிருதபி கில மூர்த்னா சார்ங்கின பாதுகே த்வாம் மனுஜமனுவஹந்தம் தேகபந்தவ்யபாயே உபசரதி யதார்ஹம் தேவவர்கஸ்த்வதீயः சது நியமிதபிருத்யோ ஜோஷமாஸ்தே கிருதாந்தஹ. பதபதார்த்தம். ஷார்ங்கினஹ பாதுகே வாராய் பெருமாளுடைய பாதுகையே, துவாம் உன்னை, மூர்த்னா தலையினால், சகிருதபி ஒரு தடவையாவது, அனுவகந்தம் வகிக்கின்ற, மனுஜம் மனிதனை, தேகபந்தவ்யபாயே சரீர நாச காலத்தில், துவதீயஹா உன்னுடையதான, தேவவர்கா தேவதைகளின் சமூகமானது, யதார்ஹம் தகுந்தபடி, உபசரதி உபசாரம் பண்ணுகிறது. சஹ கிருதாந்தஸ்து அந்த யமனோவென்றால், நியமித பிருத்யஹா தமது வேலைக்காரர்களை அடக்கியவனாய்க் கொண்டு, ஜோஷம் மௌனமாக, ஆஸ்தே கில இருக்கின்றானாம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளோட பாதுகையை ஒரு தடவையாவது அந்த பக்தியோட தலையில் வகித்துண்டா வகித்து கொண்டால் தேகபந்தவ்யபாயே இறக்கும் காலத்தில், அதாவது இந்த தேக அவசானத்தின் போது நித்தியசூரிகள் வந்து கூட்டிகிட்டு போவாளாம். யமன் அவனோட வேலைக்காரரை கூப்பிட்டு சொல்லிடுவாளாம், இவா வம்புக்கே போகாத, இவா கிட்டேயே போகாத அப்படின்னு. தனது வேலைக்காரர்களை அடக்கியவனாய் கொண்டு மௌனமாக இருக்கின்றானாம். ஏன்னா ஏற்கனவே திருமாலையில் தொண்டரடிப்பொடியாழ்வார் சாய்ச்சிருக்கார், காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலில் துழி தருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே அப்படின்னு. ஆக இப்போ நம்ம நமன் தமர் தலைகள் மீதே நம்ம நடக்கலாம். ஆனால் நமக்கு வந்து இப்போ போன ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு என்ன வந்துடுத்து, ரஜோகுணம் போய் நமக்கு சத்வகுணம் வந்துடுத்து. ஆக நமக்கு திமிர் கிடையாது. இப்போது நமன் தமர் தலைகள் மீதே வச்சுட்டு போகிறதுக்கு நமக்கு இப்போ இது கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு நமக்கு ஒரு யோக்கியதாம்சம் வந்துடுறது. பாதுகையை தலையில் சாத்திக்கும் போது நமக்கு ரஜோகுணம் போய் பாபங்கள் எல்லாம் போய் இந்த இடத்துல நமக்கு சத்வகுணம் வந்துட்டதுனால சத்வகுணம் இருக்கிறவ கிட்ட யமன் கிட்ட கூட வரமாட்டான். ஆக உன்னுடைய அந்த பாதுகை ஒரு தடவையாவது தலையில் சாத்திண்டா நமக்கு வந்து நித்தியசூரிகளே வந்து கூட்டுண்டு போவா, யமன் கிட்ட கூட வரமாட்டான் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட தாத்பரியம். இங்கே வந்து இது இந்த ஸ்லோகம், அதாவது நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்லின்னு இருக்கிறது பாதுகையும் நம்மாழ்வாரும் சாமியம் அப்படின்னு. இந்த திருவாய்மொழியை ஒரு தடவையாவது நம்ம அந்த பக்தி ஸ்ரத்தையோடு சேவிச்சோம் அப்படின்னா இந்த நமக்கு வந்து அந்த மோட்சமானது கிடைக்கிறது, யமன் கிட்ட வரமாட்டான். அதையும் நம்ம இதுக்கு ஈக்குவேட் பண்ணி தான் நமக்கு வியாக்கியானம் சாதிச்சிருக்கா. திருவாய்மொழியில் பத்தாம் பத்து ஒன்பதாம் தசகம் சூழ் விசும்பு தசகம். அந்த தசகம் முழுக்கவே இந்த அர்ச்சராதி மார்க்கத்தில் நம்ம போய் எப்படி இந்த ஜீவாத்மா போய் சேர்றது அப்படிங்கிறது தான். அந்த அந்த மொத்த பதிகத்தோட சுருக்கம் தான் இந்த ஸ்லோகம். அதில் சூழ்விசும்பில் வந்து ஒரு பாசுரம் வந்து வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் எமர் எமதிடம் புகுதென்று வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே அப்படின்னு திருவாய்மொழியில் நம்மாழ்வார் சாய்ச்சிருக்கார். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே, ஒவ்வொரு ஜீவாத்மாவோட விதி என்ன, வைகுந்தம் போகிறது தான் அப்படின்னு. அப்போது அதில் அழகாக அவர் நமக்கு சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர் அப்படின்னு. எதுக்கு அமரர்களும் முனிவர்களும் நம்மளை பார்த்து வியக்கிறா, இந்த ஜீவாத்மா அங்கே போகும்போது எதுக்கு வியக்கிறா அப்படின்னா, அவள்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் பண்ணி யாகம் பண்ணி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணி பெருமாளோட குணவிசேஷங்களில் தங்களை ஈடுபடுத்திண்டு அப்படி அவள் வந்து வைகுண்டத்துக்கு வந்து சேர்ந்திருக்கா. இந்த மான் இந்த சாதாரண மனுஷன் என்ன பண்ணிட்டான்னு இங்கே வந்திருக்கா அப்படின்னு அவள் குறைய வியப்பான். ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஸ்ரத்தையாக பாதுகையை தலையில் சேர்த்துன்னு இருக்கோம், நம்ம திருவாய்மொழியை வாசிச்சிருக்கோம், அதோட அர்த்தத்தை புரிஞ்சுன்னு இருக்கோம், அதை மனஸ்பூர்வமாக கற்றுன்னு இருக்கோம் அப்படின்னா பாதுகையை மனஸ்பூர்வமாக நம்ம தலையில் சேர்த்துன்னு இருக்கோம் அந்த ஸ்ரத்தையோட அப்படின்னா பாதுகையை ச தலையில் சாத்தின்றாலே வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. ஆக திருவாய்மொழியை சேவிக்கிறதும் சடாரிய தலையில் சாய்ச்சிக்கிறதும் பாதுக சம்பந்தத்தை ஏற்படுத்திக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மோட்சமே கிடைக்கும். ஏன்னா இங்கே தேவவர்க்க அப்படின்னும் போது தேவதைகளின் சமூகமானது உபச்சரத்தி உபச்சாரம் பண்ணுகிறது அப்படிங்கிறார். அதுதான் அந்த வைகுந்தத்தமரரும் முனிவரும் வியந்தனர் வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே அப்படிங்கிற அந்த திருவாய்மொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் தசகம் சூழ்விசும்பு தசகத்தோட சாராம்சம்தான் இந்த ஸ்லோகம். ஆக ஒவ்வொரு ஸ்லோகத்துலேயும் சுவாமி நமக்கு சொல்லிட்டு வர்றது என்னன்னா, நம்ம திருவாய்மொழி கற்றுக்கணும், அதுக்கு சாமியமாக இருக்கிற பாதுகாதேவியும் நம்மாழ்வாரும் அந்த அந்த சாமியத்தை சொல்லிகிட்டே வர்றார். ஆக நம்ம வந்து பாதுகா தேவியை ஒரு தடவை மனசார வணங்கி அந்த சட்டாரியை நம்ம தலையில் வாங்கிக்கும் போது வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியேன்னு சொல்லி முடிக்கிறார் இந்த ஸ்லோகத்தை. கவிதார்க்கி சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.